அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஆறாம் வகுப்பு அறிவியல் மூன்றாம் பருவம் அலகு இரண்டுல நீர் இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்க, மதிப்பீடு பகுதியில் ஒன்று ச பொருத்தமான விடையை தேர்ந்தெடுக்கவும்ல ஒன்று பாருங்க. உலகில் உள்ள மொத்த நீரில் தொண்ணூற்றி ஏழு சதவீதம் டேஸ் ஆகும். இதில் ஃபோர் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. Which answer correct answer வந்து உப்பு நீர். உலகில் உள்ள மொத்த நீரில் தொண்ணூற்றி ஏழு சதவீதம் உப்பு நீர் ஆகும். இரண்டு பாருங்க, பின் வருவனவற்றில் எது நீர் சுழற்சியின் ஒரு படிநிலை அல்ல? விடை காய்ச்சி வடித்தல். மற்றது எல்லாமே வந்து என்னது நீர் சுழற்சியோட படிநிலைகள் தான். ஆவியாதல், ஆவி சுருங்குதல், மழை பொழிதல் எல்லாமே நீர் சுழற்சியில வரக்கூடியது தான். எது இல்லை அப்படின்னா காய்ச்சி வடித்தல். அடுத்து பின்வருவனவ பின்வரும் முறைகளுள் நீராவியினை வளிமண்டலத்தினுள் சேர்ப்பது எது அப்படின்னா நீராவி போக்கு, ஆவியாதல். அப்ப விடை வந்து ஈ விடை தான் சரி, ஒன்று மற்றும் நான்கு. அடுத்து பாருங்க, நன்னீரில் சுமார் முப்பது சதவீதம் நீர் எங்கே காணப்படுகிறது? இதற்கான விடை நிலத்தடி நீர். அடுத்து ஐந்து, வீட்டில் நீர் சுத்திகரிப்பின் பொழுது பெருமளவு உவர்ப்பு நீர் வெளியாகி வெளியேறுகிறது. வெளியேறிய உவர்ப்பு நீரினை மீள பயன்படுத்தும் சிறந்த வழி யாதெனில்? விடை அந்நீரை செடிகளுக்கு நீரூற்ற பயன்படுத்தலாம். அடுத்து கோடிட்ட இடத்தை நிரப்புக. இயற்கையாக கிடைக்கும் நீரில் பூஜ்ஜியம் புள்ளி மூன்று சதவீதம் நீர் மனிதனின் பயன்பாட்டிற்காக உள்ளது. இரண்டு, நீர் ஆவியாக மாறும் நிகழ்விற்கு ஆவியாதல் என்று பெயர். மூன்று, நீரோட்டம் மற்றும் நீர் விநியோகத்தினை முறைப்படுத்தும் பொருட்டு ஆற்றின் குறுக்கே அணை கட்டப்படுகிறது. நான்கு, ஆறுகளில் பாயும் நீரின் அளவு மழைக்காலங்களில் பெருமளவு அதிகமாக இருக்கும். ஐந்து, நீர் சுழற்சியினை ஹைட்ராலஜிக்கல் சுழற்சி என்றும் அழைக்கலாம். அடுத்து சரியா தவறா என கூறுக. தவறாக இருப்பின் சரியாக எழுதவும். ஒன்று, ஆறுகள், ஏரிகள் மற்றும் குளங்களில் காணப்படும் நீர் மண்ணி மனித குலத்தின் பயன்பாட்டிற்கு ஏதுவானதாக இல்லை. விடை வந்து தவறு. சரியாக எப்படி எழுதலாம் அப்படின்னா, ஆறுகள், ஏரிகள் மற்றும் குளங்களில் காணப்படும் நீர் மனித குலத்தின் பயன்பாட்டிற்கு ஏற்றது, இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து நீரோட்டம் நிலப்பரப்பை சந்திக்கும் இடம் கடலாகும். விடை தவறு. இதை எப்படி சரியா எழுதலாம் அப்படின்னா இந்த மாதிரி எழுதிக்கலாம். கடல் நீரோட்டம் நிலப்பரப்பை சந்திக்கும் இடம் முகத்துவாரம் எனப்படும். இந்த மாதிரி நீங்க எழுதிக்கலாம். இல்லை அப்படின்னா இதுல வந்து நீரோட்டம் நிலப்பரப்பை சந்திக்கும் இடம் கடல் ஆகும். இந்த இடத்துல கடலுக்கு பதிலாக குளங்கள் அல்லது நீர் இது இருக்குல்ல நீரூற்றுகள்னு எழுதிக்கலாம். சரியா?
அடுத்து சூரிய வெப்பத்தால் மட்டுமே ஆவியாதல் நிகழும், விடை சரி. அடுத்து குளிர்வித்தலால் புற்களின் மீது பனி உருவாகும், விடை வந்து சரி. கடல் நீரினை நேரடியாக பாசனத்திற்கு பயன்படுத்தலாம், விடை வந்து தவறு. எப்படி எழுதலாம் அப்படின்னா சரியா எழுதுறது, கடல் நீரினை நேரடியாக பாசனத்திற்கு பயன்படுத்த இயலாதுன்னு எழுதிக்கலாம். இதுதான் சரியான கூற்று. அடுத்து வெ பொறுத்துக பாருங்க. வெள்ளம், இதற்கான விடை என்ன வரும்? அதிக அளவு மழை. மேற்பரப்பு நீர் ஏரிகள். சூரிய ஒளி வந்து ஆவியாதல். மேகங்கள் நீராவி. உறைந்த நீர் வந்து துருவங்கள். இந்த மாதிரி நம்ம எழுதணும் எடுத்து. அடுத்து கீழ்கண்டும் வாக்கியங்களை சரியான வரிசையில் எழுதுக. இங்கே இருக்க வாக்கியங்கள் எல்லாமே வந்து வேறுபட்டு இருக்கும். நம்ம சரியான முறையில் வரிசைப்படுத்தி எழுதணும். முதல்ல என்ன எழுதலாம் அப்படின்னா, சூரியனின் வெப்பமானது புவி மீதும் பெருங்கடல்கள், ஏரிகள், ஆறுகள் மற்றும் பிற நீர்நிலைகளின் மீதும் செயல்பட்டு நீராவியாகிறது. இது முதல்ல. ரெண்டாவது என்ன வரும் அப்படின்னா, மரங்களில் உள்ள இலைகளின் மூலம் நீராவி போக்கு நடைபெற்று வளிமண்டலத்தினுள் நீராவியாக சேர்கிறது. மூன்று என்ன எழுதலாம் அப்படின்னா, மூன்றாவது வந்து இங்கே பாருங்க, தூசு பொருள்களுடன் இணைந்து மிதக்கும் இந்த நீர் திவலைகள் இணைந்து மேகங்களாக உருவாக்கும். இதை எழுதிக்கலாம். அடுத்து நான்கு இங்க இருக்கு பாருங்க, மேகங்களை சுமந்த வெப்பக்காற்று மேலே போகிறது. இது நான்காவதா எழுதிக்கலாம். ஐந்தாவதா பார்த்தோம் அப்படின்னா இங்க இருக்கு, வளிமண்டலத்தின் உயர் அடுக்குகளில் காற்று குளிர்வாக இருக்கும். இது ஐந்தாவதா எழுதிக்கலாம். ஆறாவது, இந்த ஆவியானது குளிர்வடைந்து சிறு நீர்த்துளிகளாக ஆகிறது ஆகிறது. ஏழு வந்து நீர்த்துளிகள் ஒன்றாக இணைந்து பெரிய நீர்த்துளிகள் ஆகிறது. எட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா பெரிய நீர்த்துளிகளின் எடை அதிகமாவதால் காற்றால் அந்த நீர்த்துளிகளை சுமந்து செல்ல இயலாமல் மழையாக பொழிகிறது. எட்டு வந்து இந்த மாதிரி எழுதிக்கலாம், இந்த மாதிரி எழுதிக்கலாம். ஓகேவா? அடுத்து வந்து ஒப்புமை தருக. மக்கள் தொகை பெருக்கம் அப்படின்னா நீர் பற்றாக்குறை, மறுசுழற்சினா நீர் மேலாண்மை, நிலத்தடி நீர்னா ஆழ்துளை கிணறு, மேற்பரப்பு நீர்னா ஏரிகள். அடுத்து மிக குறுகிய விடைகளில முதல் கேள்வி பாருங்க, ஏதேனும் நான்கு நீர் மூலங்களை குறிப்பிடவும். இதற்கான விடை வந்து பக்க எண் பதினாறுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, கிணறுகள், கால்வாய்கள், நீர்த்தேக்கங்கள், குளங்கள், ஆறுகள், நீர்த்தொட்டிகள், ஆழ்துளை கிணறுகள் இருக்கு. இதுல ஏதாவது நான்கு தான் கேட்டிருக்காங்க, ஏதாவது நான்கு எழுதிக்கிங்க. இது முதல் கேள்விக்கான விடை. இரண்டாவது கேள்வி, நகரங்களிலும் கிராமங்களிலும் உள்ள மக்களின் பல்வேறு தேவைகளுக்கான நீர் எவ்வாறு பெறப்படுகிறது? இதற்கான விடை பக்க எண் பதினாறுல இருக்கு, பார்க்கலாம். முதல் கேள்விக்கு விடை எழுதணும்ல, அதுல இருந்து தான் நம்ம கொஞ்சம் சேர்த்து எழுதுறோம். சரியா? கிணறுகள், கால்வாய்கள், நீர்த்தேக்கங்கள், குளங்கள், ஆறுகள், நீர்த்தொட்டிகள், ஆழ்துளை கிணறுகள் போன்றவை கிராமங்களுக்கும் நகரங்களுக்கும் முக்கிய நீர் ஆதாரங்களாக விளங்குகின்றன. இது இரண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து மூன்றாவது கேள்வி, குளிர்சாதன பெட்டியில் வைத்து குளிரூட்டப்பட்ட ஒரு முகவை நீரினை வெளியே எடுத்து ஒரு மேசையில் வைக்கவும். சிறிது நேரத்திற்கு பின்னர் அந்த பாட்டிலை சுற்றி குளம் போல் நீர் தேங்கி இருக்கும் ஏன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை பக்க எண் இருபத்தி இரண்டுல இருக்கு, பார்க்கலாம்.
இங்க இருக்கு பாருங்க. பனிக்கட்டிகளை கொண்ட நீரின் குளிர்ந்த பகுதியானது அதனை சுற்றியுள்ள காற்றினை குளிரச் செய்கிறது. அதன் மூலம் காற்றில் உள்ள நீராவி சுருங்கி குவளையின் வெளிப்பகுதியில் நீர்த்திவலைகளாய் உருவாக்கியுள்ளது. இதன் மூலம் வளிமண்டலத்தில் நீராவி உள்ளதனை நாம் அறியலாம். இது மூன்றாவது கேள்விக்கான விடை. அடுத்து நான்காவது கேள்வி, அன்றாடம் நாம் மேகங்களை காண்கிறோம், ஆனால் மழைப்பொழிவு அன்றாடம் நிகழ்வதில்லை ஏன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடையை பார்க்கலாம். இதற்கான விடை இங்க இருக்கு பாருங்க. மழைப்பொழிவு நிகழ குளிர்ச்சியான காற்று தேவை. மேகங்களை சுற்றியுள்ள காற்று குளிர்ச்சி அடையும் போது மட்டுமே மழைப்பொழிவு நிகழும். இது நான்காவது கேள்விக்கான விடை. இந்த ரெண்டு பாயிண்ட்ஸை எழுதிக்கலாம். அடுத்து நீர் பனிக்கட்டியாக காணப்படும் இடங்கள் யாவைன்னா பக்க எண் இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றுல இருக்கு பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க. நிலத்தடி நீர் பக்க எண் இருபத்தி இரண்டுல இருக்கு. இங்க இருக்கு பாருங்க. உறைந்த நீர்னு இருக்குல்ல, இதுல எழுதிக்கலாம். துருவங்களில் உள்ள பனிப்படிவுகள் மற்றும் பனியாறுகளில் நீர் உறைந்த நிலையில் காணப்படும். இந்த மூன்று பாரி எழுதிட்டு இதை தொடர்ச்சி அடுத்த பக்கத்துல இங்க இருக்கு பாருங்க. இமயமலை பனிப்படிவுகள், பனிப்பாறைகள் மற்றும் பனியாறுகளை கொண்டுள்ளது. இது ஐந்தாவது கேள்விக்கான விடை. அடுத்த ஆறாவது கேள்வி, ஆர்டிக் மற்றும் அண்டார்டிக் பகுதியில் உள்ள நீர்வாழ் விலங்குகள் எவ்வாறு உயிர் வாழ்கின்றன? இதற்கான விடை பக்க எண் இருபத்தி நான்குல இருக்கு பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க. இதற்கான விடை, பனிப்படலத்திற்கு கீழ் வசிக்கும் நீர்வாழ் விலங்குகள் இறப்பதில்லை. ஏனெனில் மிதக்கும் பனிப்படலமானது ஒரு பாதுகாப்பு படலமாக செயல்பட்டு நீரிலிருந்து வெப்பம் வெளியேறுவதனை அனுமதிப்பதில்லை. எனவே நீரின் மேற்பரப்பு மட்டுமே குளிர்ச்சி அடைந்து பனியாக மாறுகின்றது. இக்காரணங்கள் நீர்வாழ் விலங்குகளுக்கு சாதகமாக அமைந்து அவை உயிர் வாழ உதவுகின்றன. இது ஆறாவது கேள்விக்கான விடை. அடுத்து ஏழாவது கேள்வி, மழைநீர் சேகரிப்பின் வகைகள் யாவை? இதற்கான விடை பக்க எண் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்துல இருக்கு பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க. மழைநீர் சேகரிப்பின் தலைப்பு இருக்கும், அது கீழே எழுதிக்கலாம். மழைநீர் சேகரிப்பில் இரண்டு முறைகள் காணப்படுகின்றன. முதல் முறை வந்து மழை எங்கு பொழிகிறதோ அவ்விடத்திலேயே சேகரித்தல், இது முதல் முறை. இரண்டாவது முறை அடுத்த பக்கத்துல இருக்கு பாருங்க, ஓடும் மழை நீரினை சேகரித்தல். இந்த இரண்டு பாயிண்ட் எழுதிக்கலாம். ஏழாவது கேள்விக்கான விடை. அடுத்து பாருங்க, குறுகிய விடையளியில மேற்பரப்பு நீரினை நிலத்தடி நீரிலிருந்து வேறுபடுத்தவும். இதற்கான விடை வந்து பக்க எண் இருபத்தி இரண்டுல இருக்கு பார்க்கலாம். இங்க பாருங்க, நீங்க அட்டவணை மாதிரி போட்டு எழுதிக்கலாம். இல்லைன்னா மேற்பரப்பு நீர்னு தலைப்பு போட்டு அது கீழே இந்த பாயிண்ட்ஸ் எழுதிக்கிங்க. புவியின் மேற்பரப்பில் காணப்படும் நீர் மேற்பரப்பு நீர் எனப்படும். ஆறு, ஏரி, நன்னீர், சதுப்பு நில நீர் போன்றவை மேற்பரப்பு நீர் ஆதாரங்களாகும். அடுத்து நிலத்தடி நீர்னு தலைப்பு போட்டுங்க ரெண்டாவது, அது கீழே இந்த பாயிண்ட்ஸ் ஃபுல்லாக எழுதிக்கலாம். புவிப்பரப்பின் கீழே மண்ணில் நிறைந்திருக்கும் அல்லது மண்ணில் செறிந்திருக்கும் நீர் நிலத்தடி நீர் எனப்படும். நீரூற்றுகள், கிணறுகள், ஆழ்துளை கிணறுகள், அடிக்குழாய்கள் போன்றவை மூலம் நாம் நிலத்தடி நீரை பெறுகிறோம். இது முதல் கேள்விக்கான விடை.
அடுத்து இரண்டாவது கேள்வி, நீர் சேமிப்பு என்ற தலைப்பில் சில வாசகங்களை நமது நடையில் எழு உமது நடையில் எழுதவும் இருக்கு. இதற்கான விடையை பார்க்கலாம். இங்கே பாருங்க, இதற்கான விடை நீங்களா சொந்தமாக கூட எழுதலாம். அந்த மாதிரி மழை நீர் உயிர் நீர், நீரை சேமிப்போம் வாழ்வை காப்போம், நீர் இல்லையெனில் நாளை நீ இல்லை, நீரின்றி அமையாது உலகு, மரம் நடுவோம் மழை பெறுவோம், மழை நீர் சேமிக்க ஊக்கம் பெறு, மழை நீரில் உயிர் ஊட்டம் உண்டு, மனிதா நீ வாழ உயிர் நீர் ஒன்று. ஏன்னா இந்த மாதிரி நீங்களா கூட எழுதிக்கலாம். சரியா? ஒரு நான்கு இது எழுதுனா கூட போதும். அடுத்து பாருங்க, புவியின் பரப்பில் சுமார் எழுபத்தி ஒரு சதவீதம் நீர் நிறைந்துள்ளது எனில் தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுவது சாத்தியமா? காரணம் கூறுகன்றிருக்கு. இதற்கான விடையை பார்க்கலாம். இங்கே பாருங்க, இதற்கான விடை இங்கே இருக்கு. புவிப்பரப்பில் எழுபத்தி ஒரு சதவீதம் தண்ணீர் இருந்தாலும் நன்னீரின் அளவு மூன்று சதவீதம் மட்டுமே. உயிரினங்கள் நன்னீரை மட்டுமே பயன்படுத்த முடியும். நன்னீரினை பயன்படுத்தும் தாவரங்கள், விலங்குகள் மற்றும் மனிதர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிக்கின்றன. எனவே நீர் பற்றாக்குறை ஏற்படுத்துவது சாத்தியமே. இது மூன்றாவது கேள்விக்கான விடை. அடுத்து நான்காவது கேள்வி, கழிவு நீரை ஆறுகளிலோ கடலிலோ சமன்படுத்தாமல் வெளியேற்றக்கூடாது. இக்கூற்றிற்கு தகுந்த விளக்கம் அளிக்கவும். இதற்கான விடையை பார்க்கலாம். இங்கே பாருங்க, இதற்கான விடை நான்காவது கேள்விக்கான விடை, கழிவு நீரை சமன்படுத்தாமல் ஆறுகளிலோ கடலிலோ வெளியேற்றக்கூடாது. ஏனெனில் அவை ஆறு, கடல் ஆகிய நீர் ஆதாரங்களை மாசுபடுத்தும். எனவே அதில் உயிரினங்கள் வாழ முடியாது. மேலும் அந்நீரை பயன்படுத்த முடியாது. இந்த மாதிரி எழுதிக்கலாம் நாலாவது கேள்விக்கான விடை. அடுத்து ஐந்தாவது கேள்வி, இந்தியாவில் நீர் பற்றாக்குறை ஏற்படுவதற்கான ஏற்படுத்துவதற்கான காரணங்களை தெளிவுபடுத்துவோன்றிருக்கு. இதற்கான விடை பக்க எண் இருபத்தி நான்குல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க ஐந்தாவது கேள்விக்கான விடை, மக்கள் தொகை பெருக்கம், சீரான மழைப்பொழிவின்மை, நிலத்தடி நீர் மட்டம் குறைதல், நீர் மாசுபடுதல், நீரினை கவனக்குறைவாக கையாளுதல். இது ஐந்தாவது கேள்விக்கான விடை. அடுத்து பாருங்க, விரிவான விடையில முதல் கேள்வி, குடிநீர் என்பது யாது, அதன் பண்புகளை பட்டியலிடவும் இருக்கு. இதற்கான விடையை பார்க்கலாம். இங்கே பாருங்க, முதல் கேள்விக்கான விடை, குடிநீர் என்பது குடிப்பதற்கும் உணவு சமைப்பதற்கும் தேவைப்படும் சுத்தமான பாதுகாப்பான நீராகும். பண்புகள் வந்து அமிலகார பண்பு, பிஹெச் மதிப்பு சரியாக இருக்க வேண்டும், பாக்டீரியா முதலில் தொற்று பாக்டீரியா முதலிய தொற்று இருக்கக்கூடாது, குடிநீர் சுத்தமானதாக ஒளி ஊடுருவக்கூடியதாகவும் நிறமற்றதாகவும் இருக்க வேண்டும், குடிநீரில் இயற்கையான கனிமங்கள் தாதுக்கள் இருக்க வேண்டும். இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து இரண்டாவது கேள்வி, இந்தியாவின் நீர் மனிதன் யார்? இணையத்தின் உதவியுடன் அவர் உருவாக்கிய நீர் மேலாண்மை திட்டங்கள் பற்றியும் அவர் பெற்ற விருதுகள் பற்றியும் ஒரு குறிப்பினை எழுதவும்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடையை பார்க்கலாம். இரண்டாவது கேள்விக்கான விடை பாருங்க, இந்தியாவின் நீர் மனிதர் ராஜேந்திர சிங் ஆவார். இவர் மழைநீர் சேமிப்பு திட்டத்தின் கீழ் இந்தியாவின் முன்னூற்றி ஐம்பது கிராமங்களில் நாலாயிரத்தி ஐநூறு தடுப்பணைகளையும் தண்ணீர் சேமிப்பு குளங்களையும் கட்டினார். நீர்வளத்தை இழந்து மடிந்து கொண்டிருந்த ஆறுகள் இவர் முயற்சியால் புத்துயிர் பெற்றன. இவர் பெற்ற விருதுகள் ராமன் மகசேசே விருது, ஜம்னலால் பஜாஜ் விருது, தண்ணீருக்கான நோபல் பரிசான ஸ்டாக்ஹோம் நீர் மேலாண்மை விருது முதலியன. இவர் இந்தியாவின் தண்ணீர் மனிதர் என்று அழைக்கப்படுகிறார். இந்த மாதிரி விடை எழுதிக்கலாம். நீங்கள் இணையத்தில் நெட்டில் பார்த்து கூட நீங்கள் ஒரு சம் பாயிண்ட்ஸ் வந்து எழுதிக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க, மழைநீர் சேகரிப்பு என்றால் என்ன? வீடுகளில் மழைநீர் சேகரிப்பு எவ்வாறு நிகழ்கிறது என்பதனை சில வாக்கியங்களில் குறிப்பிடவும். இதற்கான விடை பக்க எண் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்துல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, மழைநீர் சேகரிப்புன்னு போட்டு அது கீழே அப்படியே எழுதிக்கலாம். மழைநீரினை நேரடியாக சேகரித்தல் மற்றும் பயன்படுத்துதலே மழைநீர் சேகரிப்பு எனப்படும். மழைநீர் சேகரிப்பில் இரண்டு முறைகள் காணப்படுகின்றன. மழை எங்கு பொழிகிறதோ அவ்விடத்திலே சேகரித்தல். உதாரணமாக கட்டிடங்களின் மேல்தளத்திலிருந்து வரும் மழைநீரினை சேகரித்தல். அடுத்த பாயிண்ட் அடுத்த பக்கத்துல ஓடும் மழைநீரினை சேகரித்தல். உதாரணமாக மழைநீர் அதிகம் பாய்ந்து வரும் பகுதிகளில் நீர்த்தேக்கங்கள் அமைத்து சேகரித்தல். இது மூன்றாவது கேள்விக்கான விடை. அடுத்து உயர் சிந்தனை திறன் வினாக்களுக்கு விடையளில ஒரு நிலப்பகுதியில் ஏரியோ குளமோ காணப்படவில்லை, அப்பகுதியில் மேகங்கள் உருவாதல் நிகழுமா? இதற்கான விடையை பார்க்கலாம். இங்க பாருங்க, இதற்கான விடை பாருங்க. மேகங்கள் உருவாகும், ஏனெனில் மரங்கள் இருந்தால் கூட நீராவி போக்கு மூலம் நீராவி மேலே சென்று மேகமாக மாறும். இந்த இரண்டு வரிகளை எழுதிக்கலாம். அடுத்து அடுத்து இரண்டாவது பாருங்க, கண்ணாடியை துடைப்பதற்கு பெரும்பாலும் தங்கள் மூச்சு காற்றை அதன் மேல் செலுத்தி துடைப்பார்கள். கண்ணாடி எவ்வாறு ஈரமாகிறது? இதற்கான விடையை பார்க்கலாம். இங்க பாருங்க, இதற்கான விடை வந்து நாம் சுவாசிக்கும் போது நமது வாயிலிருந்து சூடான காற்று வெளியேறுகிறது. அது ஒடுங்கி சிறிய நீர்த்துளிகளாக மாறுகிறது. மேலும் கண்ணாடிகள் ஈரமாகின்றன. இது அதற்கான விடை. அடுத்து பாருங்க, குறுக்கெழுத்து புதிர் கொடுத்துருக்காங்க. மேலிருந்து கீழ் வந்து இங்க வந்து கட்டம் நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. இதுல வந்து நம்ம நிரப்பணும். இப்ப நம்பர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒன்று அப்படிங்கிற இடத்துல மேலிருந்து கீழ் எழுதணும். இதை விடையை எடுத்து நீரை சேமிக்கும் ஒரு முறை என்ன அப்படின்னா மறுசுழற்சி. இந்த கட்டத்துல பாருங்க, ஒன்று அப்படின்னு நம்பர் எங்க இருக்குன்னு பாருங்க, இங்க இருக்கு. இப்ப மறுசுழற்சி மேலிருந்து கீழ் எழுதிக்கலாம். சரியா? அடுத்து இரண்டுக்கு பாருங்க, கடல் நீரில் இருந்து நீராவியை பெறுமுறை ஆவியாதல். இரண்டு அப்படிங்கிற எண் எங்க இருக்குன்னு பாருங்க, இங்க இருக்கு. ஆ வி யா தா இல் இந்த மாதிரி நம்ம நிரப்பணும் இந்த கட்டத்தை. அடுத்து மூன்று ப ஆறு, அடுத்து நம்பர் ஆறு பாருங்க, அணைகளில் தேங்கியுள்ள நீர் மின்சாரம் தயாரிக்க பயன்படுகிறது. நம்பர் ஆறு எங்க இருக்குன்னு பாருங்க, எண் ஆறு அப்படிங்கிற எண் இங்க இருக்குது. மின்சாரம் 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 இருந்தது அப்படியே மேலிருந்து கீழே எழுதிக்கலாம். அடுத்து இடமிருந்து நம்ம வலம் எழுதுறோம். இயற்கையில் கிடைக்கும் மிகப்பெரிய அளவிலான உவர்ப்பு நீர் வந்து என்னன்னா கடல் ஆகும். மண் எண் வந்து மூன்று அப்படிங்கிற எண் எங்க இருக்குன்னு பார்க்கணும். அங்கிருந்து கடல் நிரப்பிக்கிட்டோமா. அடுத்து பாருங்க, இயற்கை வெயில் கால நான் எண் நான்குல பார்த்தீங்கன்னா வெயில் காலங்களில் இருந்து வெயில் காலங்களில் உடலில் இருந்து அதிக அளவில் நீர் வியர்வையாக வெளியேறும். இங்க வியர்வைன்னு எழுதிக்கிட்டோம்னா எண் நான்குல வியர்வை. அடுத்து தாவரங்களில் நீராவி போக்கு நடைபெற்று நீர் சுழற்சியில் பங்கு பெறுகிறது. இங்க நீராவி போக்கு ஐந்து பாருங்க, நீ அப்படின்னு இருக்கு. இந்த இடத்துல இர் அப்படின்னு இருக்கு, ஆனா ராதா வரணும். நம்ம வந்து இங்க கொடுத்துருக்காங்க கட்டத்துல அந்த மாதிரி நம்ம நீராவி போக்கு இந்த மாதிரி எழுதிக்கலாம். சரியா? அடுத்து பாருங்க, இங்கே கீழே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு சார்ட் மாதிரி எழுதி கொடுத்துருக்காங்க. இல்லை நீரின் சதவீதம் வந்து இந்த சைடு கொடுத்துருக்காங்க. பூஜ்ஜியம், இருபது, நாற்பது, அறுபது, எண்பது, நூறுன்னு. இங்கே வந்து தக்காளி, கோழி, மீன், மனிதன், தர்பூசணி, அன்னாசி பழம் இதோட சதவீதம் வந்து நம்மளுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்குறாங்க வரைபடத்தில். இதை வந்து நம்ம இதற்கு இதை பேஸ் பண்ணி நம்மளுக்கு கேள்விகள் கேட்டிருக்காங்க. இது அடிப்படையில் அதற்கான விடையை பார்க்கலாம். முதல்ல பாருங்க, மீனில் எத்தனை சதவீதம் நீர் உள்ளதுன்னு அப்படின்னு கேட்டிருக்காங்க. எவ்வளோன்னா எழுபது சதவீதம். இதில் பாருங்க, மீன் அப்படிங்கிற இடத்துல என்ன சதவீதம் வந்திருக்குன்னா அறுபதுக்கு எண்பதுக்கு இடையில கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து எழுபது சதவீதம். சரியா? அடுத்து வந்து எந்த உணவுப் பொருள் தன்னகத்தை அதிக அளவு நீரினை கொண்டுள்ளது என குறிப்பிடும்னா தர்பூசணி. இந்த இதில் பார்த்தீங்கன்னா அதிக அளவு நீர் எது உயரமாக இருக்குது, எது அதிக, தர்பூசணி தான் தொண்ணூறு அப்படிங்கிற அளவில் இருக்குது. அப்போ தண்ணி தர்பூசணி அளவு தான் நீர் வந்து அதிகமாக இருக்குது. சரியா? அடுத்து எந்த உணவுப் பொருள் தன்னகத்தை குறைந்த அளவு நீரினை கொண்டுள்ளது என குறிப்பிட மீன் தான். இதில் பார்த்தோன்னா தெரியும், மீன் அப்படிங்கிறதுல தான் குறைந்த அளவு நீர் இருக்குது உணவுப் பொருளில். மனித உடலில் அறுபது சதவீத அளவு நீர் உள்ளது. மனித உடலில் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? அறுபது சதவீதம். அடுத்து நீர்ப்போக்கு ஏற்பட்ட காலங்களில் ஒருவர் வரைபடத்தில் காணப்படும் எந்த உணவுப் பொருளை எடுத்துக்கொள்ளலாம் என்று குறிப்பிட்டது தர்பூசணி. எந்த உணவுப் பொருளை எடுத்துக்கலாம்னா தர்பூசணி. அன்னாசி பழம் கூட எடுத்துக்கலாம், ஆனால் தர்பூசணி தான் எடுத்துக்கலாம். இப்போ அதிக அளவு நீர்ச்சத்து இருக்குது. அடுத்து பின்வரும் தமிழ்நாடு வரைபடத்தில் ஆண்டு சராசரி மழைப்பொழிவு குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனை உற்று நோக்கி கீழ்கண்ட வினாக்களுக்கு விடையளிக்கும் இருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் எந்த மாவட்டங்களில் ஆண்டு மழைப்பொழிவு குறைவான அளவு உள்ளது என கண்டறியும்னா, இந்த மேப்பில் பார்த்தீங்கன்னா வரைபடத்தில் குறைவான அளவுனா சிகப்பு கலரில், சிவப்பு கலரில் குறைந்த மழைப்பொழிவு. சிவப்பு கலரில் என்னென்ன மாவட்டங்கள் இருக்கோ அதை எடுத்து எழுதணும். என்னென்ன மாவட்டங்கள் இருக்குது? தருமபுரி, ஈரோடு, பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி, கரூர், தஞ்சாவூர், திண்டுக்கல், புதுக்கோட்டை, மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம். இந்த மாவட்டத்தை எல்லாம் எடுத்து இங்கே முதல் கேள்விக்கு விடை எழுதிக்கலாம். இரண்டாவது என்ன கேட்டிருக்காங்க? தமிழ்நாட்டின் எந்த மாவட்டங்களில் ஆண்டு மழைப்பொழிவு மிதமான அளவு உள்ளது என கண்டறிந்து எழுதும்னா, மிதமான மழைப்பொழிவுனா இங்கே கொடுத்துருக்காங்க பச்சை கலரில் கொடுத்துருக்காங்க. அப்போ பச்சை கலர் எங்கெங்கே இருக்குது அந்த மாவட்டம்லாம் எழுதணும். இங்கேருந்து எழுதலாம். திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சேலம், நாமக்கல், அரியலூர், இங்கே திருப்பூர், திருவாரூர், அடுத்து பார்த்தோன்னா விருதுநகர், தூத்துக்குடி. இந்த மாவட்டங்களோட பெயர்கள்லாம் நம்ம எழுதிக்கலாம் இரண்டாவது கேள்விக்கான விடை. மூன்றாவது கேள்வி, தமிழ்நாட்டில் அதிக அளவு ஆண்டு மழைப்பொழிவினை பெறும் மாவட்டங்கள். அதிக அளவுல மழைப்பொழிவு அப்படின்னா நம்மளுக்கு வந்து ப்ளூ கலர்ல, நீல கலர்ல கொடுத்துருக்காங்க. அதிக மழைப்பொழிவு நீல கலர்ல என்னென்ன மாவட்டங்கள் இருக்கு? இங்க இருக்கு பாருங்க, கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், இங்கிட்டு நீலகிரி, கோயம்புத்தூர், அடுத்து தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி. இதில் அதிக அளவு மழை பொழியிற இடம். இந்த மாவட்டங்கள்ல எடுத்து நம்ம விடையை அதுக்கு எழுதிக்கலாம். சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.